பைரவ சுவாமிகளின் பாதங்களை பிடித்துக் கொண்டால் போதும், நாம் இந்த பிறவி என்கின்ற கடலில் இருந்து கடந்து விடலாம். இறைவன் எப்படிப்பட்டவன் என்பதை நமக்கு உணர்த்துவது இருக்கிறதே, அதுதான் உலகத்தில் மிகப்பெரிய கருணை. உங்க கர்ம வினை இப்பயும் உங்ககிட்ட தான் இருக்கு. ஆனால் பாரம் சுமக்க முடியாத அளவிற்கு உங்களை எளிமையாக்க முடியும் என்று சொன்னால் அந்த பைரவ சுவாமிகளால் மட்டும்தான். இந்த பைரவ நிலையத்துக்கு வந்தா நம்முடைய சுவாமிகளுடைய பாதார விந்தத்தை பிடித்துக் கொண்டால் நீங்க எப்படி தப்பிக்கலாங்கிறதுக்கு ஒரு வழி சொல்றேன். இறைவன் எப்படிப்பட்டவன் என்பதை நமக்கு உணர்த்துவது இருக்கிறதே, அதுதான் உலகத்தில் மிகப்பெரிய கருணை. இறைவனிடத்திலே நம்மை கொண்டு போய் சேர்க்கிற மிக எளிய வழி. நான் இப்ப உங்ககிட்ட ஒண்ணு கேட்கிறேன். உங்ககிட்ட ஒரு பத்தாயிரம் ரூபாய் பணம் இருக்கு, ஆனா அது எல்லாமே சில்லற காசா இருக்கு. எப்படி இருக்கு? ஒரு ரூபாய் நாணயமாவே இருக்கு. பத்தாயிரம் ரூபாய் பணம் வச்சிருக்கீங்க, ஆனா எப்படி இருக்கு? ஒரு ரூபாய் நாணயமாவே இருக்கு. அது எவ்வளவு பெருசு இருக்கும் சொல்லுங்க பார்க்கலாம். நல்லா இவ்வளவு பெரிய மூட்டை இருக்கு. இதை உங்களால சுமக்க முடியுமா? தூக்கிட்டு எல்லா இடத்துக்கும் போக முடியுமா? ஆனா நீங்க இந்த பத்தாயிரம் ரூபாய் எடுத்துட்டு போகணும். இதுதாங்க கர்ம வினை, வேற ஒண்ணுமே இல்லை. நான் உங்களுக்கு எளிமையா சொல்றேன். உங்க மனசுக்கு இந்த பைரவ நிலையத்துக்கு வந்தா நம்முடைய சுவாமிகளுடைய பாதார விந்தத்தை பிடித்து கொண்டால் நீங்க எப்படி தப்பிக்கலாங்கிறதுக்கு ஒரு வழி சொல்றேன், வேற ஒண்ணும் இல்லை. நீங்க இந்த பத்தாயிரம் ரூபாய் சில்லற காசா வச்சிருக்கீங்க பாத்தீங்களா, இதுதான் உங்க கர்ம வினை. இந்த பத்தாயிரம் ரூபாய் சில்லற காசை நீங்க போற இடத்துக்குலாம் தூக்கிட்டு போயே ஆகணும். பத்தாயிரம் ரூபாய் சில்லற காசை நீங்க போற இடத்துக்கெல்லாம் கர்ம வினை என்ன பண்ணி ஆகணும்? தூக்கிட்டு தான் போகணும். அதுக்கெல்லாம் வேற வழியே கிடையாது, தூக்கிட்டு தான் போய் ஆகணும். இந்த பத்தாயிரம் ரூபாயை சுமக்க வேண்டும் என்பது உங்கள் கர்ம வினையானால் இந்த சில்லற காசு ரொம்ப வலி, ரொம்ப பலம், ரொம்ப வெயிட்டா இருக்கும், எடை அதிகமா இருக்கும், தூக்க முடியாது, உங்களால சுமக்க முடியாது. இதை கொண்டு வந்து நேரா கொண்டு வந்து நம்ம பைரவ சுவாமிகளோட பாதத்துல தூக்கி போட்டு போட்டுவிட்டு, எப்பா என் கர்ம வினையை நான் சுமந்துதான் ஆகணும், ஆனா என்னால தூக்க முடியல அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா இந்த பத்தாயிரம் ரூபாயை ரூபா நோட்டா மாத்தி உங்க கையில கொடுத்துருவார். இதை எடுத்து நீங்க ஜோப்ல போட்டுக்கிட்டு இப்ப நீங்க நடந்து போகலாம். உங்க கர்ம வினை இப்பயும் உங்ககிட்ட தான் இருக்கு. ஆனால் பாரம் சுமக்க முடியாத அளவிற்கு உங்களை எளிமையாக்க முடியும் என்று சொன்னால் அந்த பைரவ சுவாமிகளால் மட்டும்தான் முடியும். அதுதான் கர்ம வினை மாறிடும். நான் இப்பயும் சொல்லலை, கர்ம வினையின் வலிமையை இறைவன் குறைத்து விடுவார், நம்முடைய சுவாமிகள் குறைத்து விடுவார். நீங்க ஒரு குளத்துல ஒரு மீனவன் என்ன பண்ணா, தூண்டில் போட்டான், எல்லா மீன்களையும் பிடிச்சிடறான், ஒரே ஒரு மீன் மட்டும் தப்பிச்சிருது. அவன் தூண்டில் போடுறான், இந்த வலை விரிக்கிறான், மீன் மீனவன் வலை விரிக்கிறான். அந்த போடுற வலையில எல் மேக்சிமம் மீன் மாட்டிருது, அதை தாண்டி இருக்கிற மீன்கள் தான் தப்பிக்குது. ஆனா அவன் பக்கத்திலே இருக்கிற ஒரு மீன் மட்டும் தப்பிச்சிருது.
இதை பார்த்த மற்ற மீன்களுக்கெல்லாம் ஆச்சரியம், நீ மட்டும் எப்படி தப்பிக்கிற, எல்லா மீனும் மாட்டிடுது, நீ மட்டும் எப்படி தப்பிக்கிற? அந்த மீன் கிட்ட வந்து எல்லா மீன்களும் கேட்டுச்சு. அப்ப அந்த மீன் சொன்னிச்சு, மீனவன் எப்பொழுது கரையிலே வந்து நின்று பிடிப்பதற்கு தயாராக வலை வீச ஆரம்பிக்கிறானோ அப்பயே ஓடி போய் அவன் கால் கிட்ட நின்னுக்குவேன். எங்க நின்னுக்குவேன்? உன் கால் கிட்ட நின்னுக்குவேன். எந்த மீனவனும் தன் காலுக்கு அருகில் வலை விரிக்க மாட்டான். அவன் காலுக்கு அருகில் ஒவ்வொரு முறையும் நான் நிற்கிற காரணத்தினால் அவன் வலையில் மாட்டாமல் நான் தப்பித்துக் கொள்கிறேன் என்ற அந்த மீன் சொன்ன தாத்பரியம் தான் ஆன்மீக தாத்பரியம். அவ்வளவு. நீங்க இறைவனோட பாதத்தை போய் பிடிச்சுக்கோங்க, சுவாமிகளோட பாதத்தை போய் பிடிச்சுக்கோங்க. எப்பேற்பட்ட வலையிலையும் நம்ம மாட்டணும்னு அவசியம் இல்லை. பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தாதார் இறைவனடி சேராதார். நீ இறைவனுடைய திருவடியை பிடிக்கணும் அப்படின்னா, பெரிய கடலை கடக்கணும்னா அந்த கப்பலை பிடிச்சுக்கணும், தைரியமா தப் தெப்பத்தை பிடிச்சுக்கணும், அப்பதான் தப்பிக்க முடியும். இன்னொரு விஷயம் சொல்ற, பராசரப்பட்டர்னு ஒரு பெரிய ஞானி. அவர் ஒரு முறை என்ன பண்ணாரு, காட்டுக்குள்ளார போயிட்டு இருந்தார். அப்படி போயிட்டு இருக்கும்போது திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்துட்டார். பராசரப்பட்டர் மயக்கம் போட்டு விழுந்துட்டார். அவருடைய சிஷ்ய கோடிகள் எல்லாம் வந்து அவரை தண்ணீர் தெளித்து எழுப்பி அவருக்கு முதலுதவி செய்து அவரை காப்பாத்திட்டு, ஏன் சுவாமி மயக்கம் போட்டு விழுந்தீங்க அப்படின்னு கேட்டாங்க. சுவாமி சொன்னாரு, காட்டிலே ஒரு காட்சியை கண்டேன். கண்ட உடனே அப்படியே பயந்து போய் அலறி அப்படியே அந்த காட்சியை என்னால ஜீரணிக்க முடியாம நான் மயக்கம் போட்டு விழுந்துட்டேன். பராசரப்பட்டரே மயக்கம் போடுற அளவுக்கு காட்டுல என்ன நடந்திருக்கும்? இந்த சிஷ்ய கோடிகளுக்கெல்லாம் பெரிய ஆச்சரியம். சொல்லுங்க சுவாமி. உடனே பராசரப்பட்ட சொன்னாரு, இல்லப்பா நான் காட்டுக்குள்ளார போயிட்டு இருந்தேனா, அப்ப ஒரு வேடன் ஒரு முயல் குட்டியை பிடித்து விட்டான். எதை பிடிச்சிட்டான்? முயல் குட்டியை பிடிச்சிட்டான். சரி, அந்த முயல் குட்டியை தூக்கிட்டு அவன் போனான். சரி, இந்த தாய் முயல் என்ன பண்ணுச்சு, ஓடி போய் அவன் காலை பிடிச்சிக்கிச்சு. அப்புறம் இந்த தாய் முயல் அவனுடைய காலை பிடிச்சிட்டு கெஞ்சறத பார்த்த உடனே இந்த வேடன் என்ன பண்ணிட்டான், குட்டி முயலை விட்டுட்டான். இந்த தாய் முயல் குட்டியை தூக்கிட்டு போயிடுச்சு, வேடனும் போயிட்டான். இந்த காட்சியை பார்த்தோன்னா நான் மயக்கம் போட்டு விழுந்துட்டேன். பராசரப்பட்டருடைய கர வரலாற்றுல இருந்து நான் சொல்றேன், நீங்க பாத்தீங்கன்னா, நீங்க தேடி பார்த்தீங்கன்னா கிடைக்கும். எல்லாரும் சிஷ்ய கோடிகள் கேட்டாங்க, இது என்ன சுவாமி ஆச்சரியப்படுறமான ஒரு காட்சி, ஒரு குட்டி முயலை வேடன் பிடிச்சிக்கிட்டான். சரி, அதுக்கப்புறம் பிடிச்சிக்கிட்டு போனதை பார்த்த தாய் முயல் தாங்க மாட்டாம போய் அழுதுச்சு, அவன் காலை பிடிச்சி கதறுனுச்சு. உடனே அந்த வேடன் என்ன பண்ணிட்டான், குட்டி முயலை விட்டுட்டான். இந்த பெரிய முயல் தன்னோட தா குட்டி முயலை கூட்டிகிட்டு போயிடுச்சு, தாய் முயல் குட்டி முயலை கூட்டிட்டு போயிடுச்சு. இதுல என்ன சுவாமி பெரிய ஆச்சரியம் இருக்குன்னு உடனே சுவாமி சொன்னார் பராசரப்பட்டர், ஏன்பா இந்த குட்டி முயலுக்கு யார் சொல்லிக் கொடுத்திருப்பார்கள்? இந்த தாய் முயலுக்கு யார் சொல்லிக் கொடுத்திருப்பார்கள்? ஒருவனிடத்தில் சரணாகதி அடைந்து விட்டால் அவன் தன்னிடத்திலே இருக்கிற எல்லாவற்றையும் கொடுத்து விடுவான் என்று இந்த தாய் முயலுக்கு யார் சொல்லிக் கொடுத்தார்? ஒருவன் தன்னிடத்தில் சரணாகதி அடைந்து விட்டால் எதை வேண்டுமானாலும் திருப்பி கொடுத்து விடலாம் என்று அந்த வேடனுக்கு யார் சொல்லிக் கொடுத்திருப்பார்கள்? சரணாகதி தத்துவத்தை ஒரு முயலும் ஒரு வேடனும் எளிமையாக எனக்கு விளக்கிவிட்டார்கள். இதை விட பெரிய விளக்கம் என்ன வேண்டும்னு பராசர பட்டர் கேட்டார். அதை பார்த்து நான் மயக்கம் போட்டு விழுந்து விட்டேன். அப்படியானால் இறை பாதத்தை பிடித்துக் கொள்வதுதான் மிகப்பெரிய உயிர் கருணை. நீங்க உயிரை நேசிக்கின்ற அந்த கருணை எது என்று சொன்னால், உள்ளே உட்கார்ந்திருக்கிறவன் இறைவன், அவன் பாதங்களை பிடித்துக் கொண்டால், பைரவ சுவாமிகளின் பாதங்களை பிடித்துக் கொண்டால் போதும், நாம் இந்த பிறவி என்கின்ற கடலிலிருந்து கடந்து விடலாம் என்கின்ற மிகப்பெரிய தைரியம் நம் மனசுக்குள்ள வரும். மிகப்பெரிய வலிமை நமக்குள்ளே வரும். ஆண் ஆன்ம பலம், அதற்கு பெயர் தான் ஆன்ம பலம், ஆன்மீக பலம்.